Mind blowing Vellore.
தொல்லை இரு பிறவி சூழோ தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே, ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமோ ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள் மகிழும் கோண்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்கு வைக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்த நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கு மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவ புராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் ஞான் கண்ணுதலா. நன்ன கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தைதி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்த எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினைய புகழுமாறு ஒன்று அறிய புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசூரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றை தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்ய உன் பொன்னடிகள் கண்டின்று வேளுற்றன் உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விழைப்பாக வேதங்கள் ஐயாயன ஓங்கி ஆண்ட கன்ற நுண்ணிய வெய்யாய் தனியாய் யமான நாம் விமலாம் பொய்யாயின எல்லாம் போயகள வந்தருளி. பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. மெய்ச்சுடரே மெய்ச்சுடரே. பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி விஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவேன். ஆக்கம் மல விருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் அன்னை புகுவி பணிந்தொழும் நாற்றத்தினேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்தவாள் கண்ணலொடு நெய் கலந்தால் போல சிறந்தடியா சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடைய விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம் பெருமான் வல்வினையன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கையிட்டால் கட்டி புறந்தோள் போட்டெங்கு புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் கொடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனைய செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலந்தானில்லாத சிறியர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளினில் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம
சிவாய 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 நம ஓம்.
சிவாய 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 நம
சிவாய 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 நம ஓம்.
சிவாய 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 நம
சிவாய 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 நம ஓம்.
சிவாய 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 நம
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
ஏகம்பத்துரையெந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
அண்ணாமலையோ அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
தென்னாரமுத கடலே போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவாய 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 நமவோ.
சிவாய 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 நமோ.
சிவாய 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 நமவோ.
சிவாய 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 நமோ.
சிவாய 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 நமவோ.
சிவாய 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 நமோ.
ஓம் நம சிவாய சிவாய நமவோ.
ஓம் நம சிவாய சிவாய நம.